ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு பிரம்மாண்டமான இன்னொரு ஒரு வாய்ப்பும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றின அறிவிப்பு ஒரு வாரத்தில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐஷோட இன்டர்வியூ வந்து ஒன்று வெளியே வந்திருக்கு. இது வந்து மூன்றாவது பாகம். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு யார் யாருக்கெல்லாம் நான் ஃபோன் பேசினேன், யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ரொம்ப கேஷுவலாக பேசினாங்க, நீங்கள் எதிரி நினச்சிட்டு இருக்கீங்க வெளியே, ஆனால் அவங்கெல்லாம் எனக்கு நண்பர்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஆணித்தரமான சில உண்மைகள் வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து பிக் பாஸுடைய கிரியேட்டிவ் டீமையும் வந்து நல்லா கலாய்ச்சி விட்ருக்காங்க. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் வந்து, ஏன் எல்லா கண்டஸ்டன்ஸ்கிட்டும் பிக் பாஸில் பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக உமன் கண்டஸ்டன்ஸ்க்கு எதுக்கு வந்து வருது, அதை எப்படி தடுக்கிறது, இந்த பிக் பாஸ் ஷோவை முடிந்த பிறகும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஹேட் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான ஒரு அனாலிசிஸும் வந்து இந்த வீடியோ இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறையா எனக்கு வந்து கேட்டுக்கிட்ட கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு பெஸ்ட் மொமெண்ட் இந்த கேமில் என்ன, உங்களுக்கு ஒர்ஸ்ட் மொமெண்ட் என்ன கேமில் இந்த பிக் பாஸ் 7ல் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க என் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக் போயிடலாமா வீடியோக்குள்ளே? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு கிடைத்த ஒரு ஜாக்பாட், ஒரு பிரம்மாண்ட வாய்ப்பு அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கு அவர் அட்வான்ஸ் வாங்கிட்டார். அந்த படத்துக்கான ஷூட்டிங் என்ன, டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியல. பட் இதுக்கடுத்து ஒரு அப்டேட் வந்து வரப்போகுது. ஸோ கவின் அண்ட் பிரதீப் இணைந்து நடிக்கும், இணைந்து மிரட்டும் ஒரு படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிவரப்போகுது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அதை பற்றின full details, cast and crew இந்த ஒரு வாரத்தில் வந்து வரும். ஸோ பிரதீப் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெடி ஆகிக்கோங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ அப்போ இதுதான் அந்த 9 லட்ச ரூபா செக்கில் கொடுத்தாங்கல்ல அந்த படமான்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி அப்டேட் எதுவும் இல்லை. அது அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி படம் வரும்போது வந்து தெரியும், அப்போ எப்போ படம் வரும் தெரியும் போது வரும் அப்படின்ற மாதிரி வடிவேல் காமெடி ஏற்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. எப்போல்லாம் சொல்ல முடியாதுப்பா, பட் என் தேட்டர் நீங்கள் வந்து வந்துச்சு அப்படின்னா தேட்டரில் கண்டிப்பாக வந்து பாருங்கள் என் படத்தை அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ அதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த படம் வந்து கவினுக்கும் பிரதீப்புக்கும் இணைந்து ஒரு படம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி கவின் வந்து நடிக்க கூட செய்யலாம், பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ஷன் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். ஸோ என்ன அறிவிப்பு அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஃபேன்ஸ் கிட்ட வந்து பயங்கர க்யூரியாசிட்டி வந்து போயிட்டு இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் இணைந்து பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தது தான். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேரும் இணைந்து நடிச்சிருக்காங்க. பட் இதில் வந்து ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் ஏதாவது இருக்குமா, இல்லை என்ன மாதிரி கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு வாரம் வந்து நம்ம பொறுத்து இருந்தால் போதும். ஸோ அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் பிரதீப் வந்து வந்த வண்ணம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அவருடைய லைஃப் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கங்க்ராட்ஸ் பிரதீப் அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் அவருடைய வாழ்க்கை எதை பற்றியும் பேக்கில் போகாமல் ஃப்ரண்ட்டில் நகர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்த ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐஷோட இன்டர்வியூ பார்ட் 3 ஜோ மைக்கேல் கூட இருந்தது. ஸோ நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஸோ இந்த இன்டர்வியூ வந்து எதற்கு, ஸோ மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னா ஸ்ட்ரெயிட்டாக கேட்கணும், அதை வந்து புதுசுனாப்பில் கேட்குறது, ப்ளஸ் மக்கள் வந்து இவ்வளோ ஹேட் வச்சுருக்காங்களா எங்கள் மேலே, எப்படி நாங்கள் வந்து ப்ராசஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து கேமரா முன்னாடி திருப்பி நிற்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்தால் கூட எப்படியோ கட்ஸ் இருந்துச்சு ஐஷுக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பாராட்டியிருந்தோம். அதில் அவங்க சில விஷயங்கள் இந்த இன்டர்வியூலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிராக் பண்ணியிருக்காங்க. அதாவது டாஸ்க் இந்த சீசனில் வந்து ஒழுங்காகவே இல்லை, நாங்களே கலாய்ச்சிட்டு இருந்தோம், என்னடா டாஸ்க் கொடுக்குறீங்க, நாங்கள் விளையாண்ட ஒன்று உருப்படியான டாஸ்க்கே அந்த ஆக்சிஜன் டாஸ்க்கு தான். அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் டாஸ்க்லேயே வந்து கதவை உடச்சி பிரதீப்பை தூக்கி போட்டு விஜய்வர்மா ஸ்மாக் போட்டதுலேருந்தே முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து எந்த ஒரு இதுவும் வந்து சேலஞ்சிங்காக இல்லை, சும்மா வந்து வேர்க்கடலை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. நம்மளும் வெளியே வந்து கலாய்ச்சிட்டு இருந்தோம், என்னடா மிச்சர் டாஸ்க்காக வச்சுட்டு இருக்கீங்கன்ட்டு. ஒன் ஆஃப் the சீசனில் இது வரைக்கும் ஒர்ஸ்ட் டாஸ்க்காக இருந்தது இந்த சீசன் தான். வேறு எந்த சீசன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பெட்டராக தான் இருக்கும். 24/7 டாஸ்க்கும் வந்து இருந்துச்சு எல்லா சீசன்லேயும். ஸோ இந்த மாதிரிலாம் டாஸ்க் வந்து இந்த சீசனில் வந்து வைக்காதது தான் இந்த சீசனுடைய ஒரு மெயின் இம்பேக்டை வந்து டவுன் பண்ணதுக்கான காரணம் அப்படிங்கிறதையும் அவங்க ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையில் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு குண்டு தூக்கி போட்டாங்க. எதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தோமோ, அதாவது இவங்க கூட பேச மாட்டாங்க, இவங்க கூட வந்து இவங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் வந்து தூக்கி போட்ட மாதிரி ஐஷு வந்து சில பிரேக்கிங்கான ஒரு point about Archana and Pradeep and Vichuma 3 பேரை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்து இன்னும் நல்லா கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காரு, ப்ளஸ் ஊட்டிக்கு வர்றதுக்கு அவர் பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு. நீ டிக்கெட்டை போடு, நான் வந்து கேமிங் ஸ்டேஷனோட வரேன், ஸோ நம்ம உட்காந்து விளையாடலாம், நீ எப்போ போடுற அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓப்பனாக கேட்டார். ஸோ அதற்கான ஒரு ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. எங்கள் அம்மாவும் வந்து பயங்கர ஃபேன் ஆகிட்டாங்க ப்ளே ஸ்டேஷன்னோடனே. ஸோ அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக வந்து போயிட்டுருக்கோம் பிரதீப் கூட. நான் பேச மாட்டேன்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் அதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா மேலேயும் பயங்கர சண்டை இருந்துச்சு. அர்ச்சனாவும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய கேம் எப்படிப்பட்ட ஒரு கேம், நீ எங்கே தடுமாறின அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் பற்றி நிறையா பேசணும், ப்ளஸ் பர்சனலாக வந்து நிறையா பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. அதுவும் விச்சு மம்மிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பேசுனதோட அவங்க அம்மா கிட்ட பேசுனது தான் அதிகம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ வெளியே இருந்து இன்னும் வந்து ஹேட் பரப்பிட்டு இருக்க அவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்களாம் ஒன்றா தான் இருக்கோம், நீங்கள் தான் வந்து வெளியே சண்டை போடுறீங்க, பட் சண்டையை போட்டு கிடங்க அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து சொல்கிறாங்க. ஏங்க வெளியே வந்து மக்களுக்கு இந்த ஷோ வந்து முடிஞ்சாலும் ஒரு 2 மாதம் வந்து அந்த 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 ஃபயர் இருக்கும். ஸோ அதை அடையிறது கொஞ்சம் அப்படியே டிலே ஆகத்தான் செய்யும். Bigg Boss is a negativity show. அதில் வந்து நீங்கள் பாசிட்டிவிட்டி தேடுறது, எங்களுக்கு இவ்வளோ நெகட்டிவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சுற்றுற வேலை தான், அது எதுவும் நடக்காது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இவங்க இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க. அடுத்து ஏன் இவ்வளோ ஹேட், பூர்ணிமா வந்து மக்கள்கிட்ட அவ்வளோ கண்டனம் வந்து இருக்குது, அவ்வளோ தெரப்பி வந்து அவங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. எனக்கு அது சிரிப்பாக தான் இருக்குது. என்னென்னா மக்கள்கிட்ட வந்து ஃபேஸ் பண்ணி நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ண முடியாதவங்க தெரப்பியை பற்றி பேசுகிறது, மக்கள் வந்து இன்னும் வந்து ஹேட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு அருகதையே கிடையாது. நான் அது ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன் மாயாவுக்கு இவ்வளோ ஹேட், ஏன் பூர்ணிமாவுக்கு இவ்வளோ ஹேட்? அவங்க பண்ண என்ன தப்பு பண்ணாங்க? ரெட் கார்டு தானே பண்ணாங்க. அதை பண்ணாங்கல்ல, மக்கள்கிட்ட அதற்கான ஒரு ரீசனிங் இல்லை நாங்கள் பண்ணது தப்பு. அதாவது ரெண்டே ரெண்டு தாங்க, ஒரே ஒரு விஷயம். ஒன்று, வாக்கவே பண்ணிடணும், நான் எதுவுமே தலையிடவே மாட்டேன்டா, நான் பண்ணது கரெக்ட் அப்படின்ற ஆட்டிடியூடில் கிளம்பிடணும். சரியா? மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்க. ஒரு நாள் பூ பூக்கும், ஒரு நாள் காத்தடிக்கும், ஒரு நாள் மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கும் தெரியும். எப்பயும் பூ பூக்கும், எப்பயும் காய் காய்க்கும், எப்பயும் வந்து கனி கனிக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே வந்து தெரியுங்க. அதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று, மக்கள் ஒன்று அக்செப்ட் பண்ணணும்னா மக்கள் வழியில் நீ போய் சாரி கேட்டு அதை முடிச்சிடணும். நீ இல்லை வாக்கவே பண்ணுறேன், மக்களை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டுனா நீ அதுக்கடுத்து நீ கடந்து போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு மக்களை என்னுடைய மேஜிக்கில் வந்து விழணும், மக்களை என்னுடைய ஃபீனிக்ஸில் வந்து பறக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது நடக்காதுங்க. அந்த மாதிரி வந்து கொண்டு போக மாட்டாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு தெரப்பி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னும் வந்து மக்களை வெறியேற்றுறதுக்கு எழுந்தால் தலைக்கொடி பிக் பாஸ் இனிலே அப்படின்ற மாதிரிலாம் பாடும்போது நெஞ்செல்லாம் வலிக்குது எல்லாத்துக்கும். அப்படிங்கிறதுனால ஒன்றே மூடிட்டு இருக்கணும், இல்லை புறமுதை காட்டி ஓடிடணும், இல்லை மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். இந்த மூணையும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா இன்னும் எத்தனை சீசன் ஆனாலும் உங்கள் மேலே இருக்க ஹேட் வந்து குறையாது. இல்லாட்டி நீங்கள் வாக்கவே பண்ணிடுங்க, என்னை விட்டுருங்கடா, நான் பாட்டு என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி போனால் மக்கள் வந்து அப்படியே விட்டுருவாங்க. சரி ஓகே, இதை பற்றி பேசுறது இல்லை, நான் வந்து கொடுக்குறேன், நான் வந்து 4 பேர்கிட்ட பேசுகிறேன், மக்கள்கிட்ட வந்து இன்னும் நான் வந்து பேசி பூ பூக்கும் காய் காய்க்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து இழுத்து போட்டு செய்ய தான் செய்வாங்க. இந்த ஷோவுடைய ஃபார்மட் அதுதான். எத்தனை சீசனும் அதுதான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கூட தெரியல அப்படின்னா நீங்கள் பிக் பாஸ்குள்ளே போகிறதுக்கான ஒரு தகுதியற்ற ஒரு நபராகத்தான் நான் பார்க்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் அவங்களுக்கு இப்படி இருக்குது, இவ்வளோ ஹேட் இருக்குது, இதை குறைக்கணும், இன்னும் வந்து மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணி கூவுறதோட அதற்கான நெசசிட்டி என்ன, மக்கள் ஏன் கோவமாக இருக்காங்க அப்படின்ற அனலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. மக்கள் வந்து அதை மன்னிச்சிருவாங்க. ஏங்க, கவின் சம்பாதிக்காத ஹேட்டாங்க சீசன் 3ல் அவருக்கு எவ்வளோ ஈக்குவலான ஃபேன் சப்போர்ட் இருந்துச்சோ அவ்வளோக்கு எதிரி பயங்கரமான அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேட் இருந்துச்சு. இப்போ மவனை எல்லாத்தையும் வந்து வெளியே வந்து மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் பண்ணது தப்பு தான், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நான் ஜெயிக்கிறதுக்கு வந்து முக்கியம் கிடையாது, என்னுடைய இளம் தலைமுறைகளுக்கு வழிவகுத்தணும், நான் இங்கே இருக்க பசங்க ஜெயிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த கவின் சொன்ன அந்த ஒரு வார்த்தையினால தான் அவரோட ஒட்டுமொத்த பாசிட்டிவிட்டியை அப்படியே மாறிடுச்சுங்க. அதுதான் மக்கள் ரசிப்பாங்களே தவிர நீங்கள் வந்து நான் பண்ணது கரெக்டுன்னு நின்றுட்டு இருந்தீங்கன்னா பருப்பு வேகாது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.